நாங்கள் ஒரு வேலையாக மது மதுரைக்கு வந்தோம். காலையில் வேலையை முடிச்சிட்டோம். ஒம்பது மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு. திரும்ப அடுத்த வேலை ஒரு மணிக்கு தான் ஸ்டார்ட்டு. அதுக்கு இடையில தங்கலான்னு சொல்லிட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றுறோம். எங்கிட்டும் இடம் கிடைக்கல. எங்கிட்ட ஒரு வழியாக பக்கத்தில் ஒரு பூங்கா இருக்குதுன்னு நினச்சிட்டு வந்தால் அந்த பூங்காவும் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணியோட க்ளோஸ் தான். அதுக்கப்புறம் திரும்ப சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் ஓப்பன்னாங்க. பூங்காவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய நடப்பாதையில் அப்படியே உட்காந்துட்டோம். பக்கத்துலேயே ஒரு கோயில் பார்த்தோம். அங்கிட்டு தெரிஞ்சிங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், அந்த சிவப்பு வெள்ளை கூடு. அந்த கோயிலில் போய் உட்காரலான்ட்டு போனால் அதுவும் பத்தரைக்கெல்லாம் க்ளோஸுன்ட்டு விரட்டி விட்டாங்க. அப்போ தான் தெரிஞ்சிச்சு அந்த காலத்தில் திண்ணை வச்செல்லாம் வழிப்போக்கர்களுக்கு வீடு கட்டினதோட மகத்துவம் என்ன, மரியாதை என்னன்னு. யார் வேணாலும் எங்கே வேணாலும் போய் அந்த திண்ணையில் உட்காந்துக்கலாம், தண்ணி வச்சுருப்பாங்க, குடிச்சிக்கலாம். அப்படியே வந்த வேலையை பார்த்துட்டு மீதி டைம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த வேலையை பார்க்குறதுக்கான இடம் எல்லா இடங்கள்லையும் இருந்தது. இல்லாட்டினா சத்திரம், சாவடி, மடம் இப்படி ஏதாவது இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாம் ஒளிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்க இடம் இல்லாமல் மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் அடைஞ்சு இப்படி பிளாட்பாரத்தில் இருக்கும். இதுவுமே கட்டுமானம் அப்படின்றது இந்த பாதையில் அங்கங்கே ஏதாவது உட்கார்ற மாட்டோம் இடமெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.